கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தரை நாம் நம்பிக்கையாக கொண்டு அவரையே தஞ்சம் என்று நாம் வருகிற போது, அவரை சார்ந்திருக்கும் போது, அவரை நம்பி நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவான பலனை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். வாசித்த இந்த வேத வசனத்தில் பார்க்கும்போது, ரூத் தன் கணவனை இழந்த போது புறஜாதியான அந்த ஸ்திரீ நகோமியை பின்தொடர்ந்து வந்தாள். நகோமியை பார்த்து அவள் சொன்ன ஒரு வார்த்தை, உன் தேவன் என்னுடைய தேவனாயிருப்பார். அவரே தஞ்சமாய் கொண்டாள். கர்த்தரை சார்ந்திருந்தாள். அவர் சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தாள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தரை நம்பி நாம் வாழும்போது, அவர் சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் நாம் வரும்போது, கர்த்தர் நம்மை பாதுகாத்து நிறைவான ஆசீர்வாதத்தினால் பலனால் நம்மை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம் தேவைகளை சந்திப்பார். அவரை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நம்புகிறவர்களை ஒருபோதும் விட்டு விலக மாட்டார். ரூத் எல்லாவற்றையும் இழந்த போது, கணவனை இழந்த போது, தன் குடும்பத்தை விட்டு அந்நிய தேசத்திற்கு வந்த போதும் கூட அவள் கர்த்தரை நம்பிக்கொண்டிருந்தாள். கர்த்தர் அவளை கைவிடவில்லை. அவள் நினைத்ததோ ஒன்று, ஆனால் கர்த்தர் நினைத்ததற்கும் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாய் கர்த்தர் அந்த நாளிலே கிரியை செய்தார். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு சில காரியங்களை எண்ணிக்கொண்டிருக்கலாம், காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தரை நாம் நம்பும்போது சில விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் நமக்கு இருக்கலாம். ஆனால் அதன் மத்தியிலே நாம் கர்த்தரை நம்பும்போது, கர்த்தரை விசுவாசிக்கும் போது, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் கர்த்தர் கிரியை செய்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். நம்மை பலனால் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். நன்மைகளால் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். தம்மை நம்பி வருகிறவர்களை நிச்சயமாய் கர்த்தர் கைவிடவே மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. நாம் அவரை நம்பி இருக்கும்போது நிறைவான பலன் நமக்கு கிடைக்கும், நிறைவான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், நிறைவான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நன்மையினால் நம் வாயை கர்த்தர் திருப்தி ஆக்குவார். நாளிலும் கூட கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். நன்மையினால் உங்களை திருப்தியாக்க வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் சமூகத்தில் உங்கள் சட்டைகளின் கீழ் நாங்கள் வருகிறோம் ஆண்டவர். உண்மையை தேடி உம்மை நம்பி நாங்கள் வருகிறோம்.
நிறைவான பலனை நீர் தர வல்லவர், நிறைவான ஆசீர்வாதங்களை தர வல்லவர். நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய நீர் வல்லவர். ஆண்டவரே, உம்மை நம்பி வருகிறவர்களை நீர் புறம்பே தள்ளாத தேவன் என்பதை விசுவாசிக்கிறோம். வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறோம். நேர்த்தியாய் நீர் நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த நாளிலே தேவைகளை சந்திப்பார். நீங்கள் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.